கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாம் இன்றைய நாளில் நம்மோடு இடைப்படுவாராக. பாருங்க, அநேக காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கற்றுத் தருகிறார். பாருங்க, எப்படி நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி திறப்பு உண்டாகிறதுன்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, அதுக்கு காரணம் என்னென்று சொன்னால், எப்போ ஒரு மனுஷன் நித்திரை பண்ணுகிறானோ அந்த மனுஷனில் திறப்பு வந்து காணப்படும்னு சொல்லி. அப்போ நித்திரை வந்து எதை குறிக்கிற நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, அது பிசாசு இச்சைப்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற நிலைமை, அதாவது ஒரு மயக்க நிலைமை, அதுதான் நித்திரைக்கு அடையாளம். ஒரு கண்ணிலே நாம் இருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து நம்முடைய மனதை குருட்டாக்கி வைத்திருப்பான். அதான் நாங்கள் வெளிச்சம் கொடுக்காதபடிக்கு, கர்த்தர் நம்முடைய எதிர்பார்க்கிற அந்த வெளிச்சத்தை நாம் கொடுக்காதபடிக்கு நம்மை குருட்டா குருட்டுத்தனத்தில் வைத்திருப்பான். அதுதான் அந்த காரியம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைக்கு முத் முதலிடம் கொடுக்காமல் நம்மை எப்படி மேலோட்டமாக ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை நான் ஒரு வாழ வைப்பான். அந்த பண்டிகை கிறிஸ்தவர்கள், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் நாம் சொல்லுகிறோம் தானே, அவர்கள் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மேலோட்டமாக அவருடைய வாழ்க்கை இருக்கும். தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை போய் வருவார்கள், அதோடு அவங்களோட வாழ்க்கை சரி. அப்புறம் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வருவார்கள், அப்படி அவங்களோட வாழ்க்கையை போய்க்கணும். அதெல்லாம் பண்டிகை கிறிஸ்தவர்கள், ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்கள் தவறாமல் போய் வருவார்கள். அப்போ அவருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மயக்க நிலைமை இருக்கும், இந்த குருட்டாட்டம் இருக்கும். என்னோட கர்த்தருடைய வார்த்தைக்கு அவர்கள் முதலிடம் கொடுக்க மாட்டார்கள் அப்படிப்பட்டவர்கள். அப்போ என்ன நடக்குமா, நித்திரையா இருக்கும்போது அப்போ காலப்போக்கில் வந்து பிசாசு என்ன செய்வான், களைகளை விதைத்துருவான். அப்போ ஒன்றுண்டா நம்முடைய வாழ்க்கையிலே வந்து கொண்டிருக்கும் மாமிச கிரியைகள். அதான் நாங்கள் பார்த்தோம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்றுலேருந்து நாலு உள்ள வசனம் நாங்கள் பார்த்து நாங்கள் அந்த பல விதமான கலைகள் அங்கே சொல்லப்படுகிறது. அதான் பிசாசு நமக்குள்ளே விதைப்பான். அப்போ இதெல்லாம் நமக்குள் இருந்தால் கலாத்தியர் சொல்லப்பட்டிருப்படி இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு பரிதாபம்னு பாருங்க. நம்முடைய வாழ்க்கையை நாம வந்து ஆராய்ந்து பார்த்து நாங்கள் மனம் திரும்பாட்டா கர்த்தருடைய வார்த்தை தான் நமக்கு எச்சரிக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மை திருத்துகிறது, கர்த்தருடைய வார்த்தை தான் நம்மை மனம் திரும்ப செய்கிறார். அப்போ அதுக்கு நான் முதலிடம் கொடுக்காம என்னுடைய ஃபோக்கஸ், என்னுடைய பார்த்தீங்கன்னா என்னுடைய எல்லா காரியமும் உலகத்துக்கு நேராக இருந்தால் பாருங்க, நம்மை அழிவுக்கு நேராக தான் அதை கொண்டு போகும் அந்த காரியம். அப்போ தான் உலக காரியத்தை நாம் என்ன வேதம் சொல்லுகிறது, உலகத்தையும் உலகத்து உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள் என்று. அது ஆபத்து, அது அன்பு கூர்ந்தால். அதான் வேதம் இங்கே சொல்லுகிறது. அப்போ இதுக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்போ இந்த கண் கண்ணிலிருந்து தான் வெளியில வர வேண்டும். அப்போ அதுக்கு காரணம் கர்த்தருடைய வார்த்தை. அதுதான் நம்ம என்ன செய்யுமெண்டா, பிசாசிச்சம்படி செய்ய அவனால் பிடிப்பட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து இந்த கண்ணிலிருந்து வெளியில வர வேண்டும் அவர்கள். அப்போ அவர்களுக்கு என்ன சாந்தமாக உபதேசிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ இதுதான் நாம செய்ய வேண்டும். அப்போ இதுக்கு பாருங்க, முக்கியம் எது நமக்கு தேவை என்றால் உங்களுக்கு தெரிஞ்ச வசனம் தான் ஒன்று பேதுரு அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்கிறேன். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
பாருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச வசனம். அப்ப இதுதான் பாருங்க நித்திரை பண்ணுவது. அப்ப நாம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தெளிந்த புத்தி நமக்கு இல்லாட்டால் அப்ப நம்முடைய தெளிந்த புத்தி எப்படி நமக்கு வரும்னா கர்த்தருடைய வார்த்தை. பாருங்க, சுத்தி வர நீங்க எங்க எங்கேயும் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை தான் மையம். அப்ப அந்த கர்த்தருடைய வார்த்தை என்னுடைய வாழ்க்கையில முதலிடமா நான் வைக்கும்போது எனக்கு தெளிந்த புத்தி வருகிறது. அந்த தெளிந்த புத்தி நமக்கு வேண்டும். அப்ப இந்த இந்த காரியத்தை வேதம் சொல்ல அதான் பாருங்க, அது சொல்லப்பட்டிருக்கின்றா ரெண்டு காரியம் வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில முக்கியம். அப்ப அது ரெண்டு காரியம் இல்லாவிட்டால் பிசாசு என்ன செய்வான், நம்மை விழுங்கி விடுவான். அந்த வேதம் சொல்லுகிறது. பாத்தீங்கன்னா ஒன்று வந்து தெளிந்த புத்தி நமக்கு வேண்டும். அப்ப தெளிந்த புத்தி இல்லாட்டால் பிசாசு நம்மை விழுங்கி விடுவான். அடுத்தது பாருங்க, விழித்திருப்புதல் வேண்டும். விழித்திருத்தல் அது முக்கியம். அதுவும் இல்லாட்டால் பார்த்தீங்கன்னா பிசாசு என்ன செய்வான், நம்மை விழுங்கி விடுவான். அப்ப இதுல நாம் தப்ப வேணும் என்றால் நமக்கு தெளிந்த புத்தி வேண்டும். பாருங்க, அப்ப ரெண்டு காரியங்கள் முக்கியம். தெளிந்து புத்தி நமக்கு வேண்டும், மற்ற விழித்திருக்குதல் நமக்கு வேணும். அப்ப இது ரெண்டும் இல்லாட்டால் பிசாசு நம்மை விழுங்கி விடுவான். அப்ப அவனுடைய இச்சைப்படி செய்ய அம்மா நம்முடைய மனதை குருட்டாக்கி வைப்பான். நாம் பாவம் செய்வது கூட நமக்கு பாவம் என்று தெரியாமல் இருக்கும். மற்ற நம்ம உணர்வு இல்லாதபடி நாம் இருப்போம். பாரு, எவ்வளோ ஆபத்து அதில் அடங்கி இருக்குன்னு பாருங்க. பிசாசு எப்படி நாமை ஒரு மயக்க நிலைமை வைத்திருக்கிறான்னு பாருங்க. அப்போ இதுதான் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது அந்த ரெண்டாவது காரியம் வந்து ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாங்கள் என்று சொல்லி ரோமர் பன்னெண்டு ரெண்டுல நமக்கு சொல்லுகிறது. அப்போ ரெண்டாவது காரியம் என்னென்றால், எப்படி இந்த திறப்பை திறப்பு ஏற்படுகிறது என்றால், ஒரு மனுஷனுக்குள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே எப்படி திறப்பு ஏற்படுகிறது என்றால், முதலாக நாங்கள் பார்த்து நாங்கள் மனுஷன் நித்திரை கொள்ளும் போது, அதாவது அந்த தனிப்பட்ட மனுஷன் அவன் நித்திரை கொள்ளும் போது அந்த நித்திரை வந்து எதை குறிக்கிறது என்று சொல்லி நாங்கள் பார்த்து நாங்கள் அவன் நித்திரை கொள்ளும் போது பார்த்தீங்கன்னா அந்த திறப்பு வந்து ஏற்படுகிறது. அப்போ ரெண்டாவது வந்து இந்த உலகத்துக்கு நாம் ஒத்த வேஷம் தரிக்கும் போது அதால் நமக்கு திறப்பை நாம் உண்டாக்குறோம். அதான் சொல்லப்படுகிறது பாருங்க. அப்போ இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்கள் பாருங்க, அவர் எப்படி இருப்பார்களாம் பார்த்தீங்க, முதலாவது அவருடைய நன்மை இன்னதுன்னு அவர்கள் அறிய மாட்டார்கள். அதான் சொல்லப்படுகிறது பாருங்க. யோவான் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியம் உங்களுக்கு அறிவிப்பார்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பாருங்க. அப்ப தேவனுடைய நன்மையை நாம் எதனால் அறியலாம் என்றால் பார்த்தீங்க சொல்லப்பட்டிருக்கு, சத்திய ஆவியாகிய தேற்றரவாளன் பரிசுத்த ஆவியானவர் தான் தேவனுடைய நன்மை இன்னதென்னு சொல்லி நமக்கு சொல்லி தருவார். அவர் என்ன சொல்லுகிறாராம், அவர் வந்து சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக நம்மை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவை யாவையும் சொல்லி வரப்போகிற காரியம் உங்களுக்கு அறிவிப்பார். அப்ப நம்ம எச்சரிப்பார். வரப்போகிற தீங்குக்கு, வரப்போகிற ஆபத்துகளுக்கு கர்த்தர் நமக்கு எச்சரிப்பார். அதனால் தான் பாருங்க, தேவனுடைய நன்மை இன்னதென்று நாம் வந்து அறிய வேணும். அப்ப நாம் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தோமா இருந்தால் தேவனுடைய நன்மை என்னன்னு நமக்கு தெரியாது. பரிசுத்த ஆவியானோட சத்தத்துக்கு என்னுடைய செவி திறந்த வண்ணமா இல்லை, அது அடைத்தபடி இருக்கிறபடியினால் வரப்போகிற காரியங்களை வந்து ஆவியான நமக்கு வெளிப்படுத்த முடியாது. வரப்போகிற ஆபத்துகளுக்கு, வரப்போகிற தீங்குகளுக்கு அவர் நம்ம எச்சரிக்க முடியாது. அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தேவனுடைய நன்மையை அவர்கள் அறிய மாட்டார்கள், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்கள். அப்ப அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் உலக நன்மைக்கு பின்னால் போவார்கள். இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு என்ன அத்தனை பேர் பாருங்க, பல பேர் வந்து உலக நன்மைக்கு பின்னால் தான் போகிறார்கள். படிப்பு, பணம், பெயர், புகழ், வசதி, அதுக்கு பின்னால் தான் அவங்க ஓடிக்கொண்டிருக்கிறார், உலக நன்மைக்கு பின்னால. ஆனால் தேவனுடைய நன்மை என்னன்னு சொல்லி அவர்கள் தெரியாது அவர்களுக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவருக்கு பிரியம் என்னன்னு சொல்லி, அவருக்கு எது பிரியம்னு சொல்லி அவர்களுக்கு தெரியாது. இன்றைக்கு பாருங்க, அது ஒரு வசனத்தை உங்களை காட்ட விரும்புகிறேன். ஓசியா ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம். பலி அல்ல இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும் தேவனை அறிகிற அறிவையும் விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்ற. அப்ப கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? எதை நான் விரும்புகிறேன் என்றால் தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன்னு சொல்லுகிறார். இன்றைக்கு நாம் என்ன செய்கிறோம்? பலியை செலுத்த தான் நாம் ஃபுல் ஃபோக்கஸ் கொடுக்கிறோம். பலியை செலுத்த தான் நம்முடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் தேவன் அறிகிற அறிவு நமக்கு இல்லை. ஏற்கனவே சொன்ன தேவன் அறிகிற அறிவு என்றால் ரெண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று மாமசத்தோடு இரத்தத்தோடு நாம் தேவனை அறியலாம். இன்னொன்று பரிசுத்த ஆவியா நமக்கு வெளிப்படுத்துவது மூலமாக நாம் தேவனை அறியலாம். அப்ப மாம்ச இரத்தோடு தான் அறிந்தோம்டா ஒரு அளவை தான் அறிந்திருப்போம், அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றாது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் நம்மை வெளிப்படுத்தும் போது தேவனை தேவன் அறிகிற அறிவை நமக்கு வெளிப்படுத்தும் போது என்னுடைய சுவாபங்கள் மாறும், என்னுடைய குணாதிசயங்கள் மாறும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார், தேவன் அறிகிற அறிவை. அதான் இங்கே பார்க்குறோம். அப்போ அதான் அவருக்கு பிரியம். இப்படி பல காரியங்கள் வேதத்தில் நாங்கள் பார்க்க முடிகிறது. கர்த்தருக்கு எது பிரியம்னு சொல்லி வேதத்தில் பல இடங்கள் எழுதியிருக்கிறது. அப்போ அதை நாம் பார்க்க வேண்டும். பாருங்க, அப்போ பூமி அதாவது உலகத்துக்கு ஒத்த வேஷம் நாம் தரித்தோமா இருந்தால் தேவனுக்கு எது பிரியம் என்று நமக்கு தெரியாமல் இருக்கும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அவருடைய பரிபூர்ணமான சித்தம் என்னதென்று பகுத்தறிய மாட்டார்கள் அவர்கள். அவங்க தேவனுடைய சித்தம் என்னதுன்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா அவங்க உலக காரியங்கள் பின்னால் போகிறபடியினால், உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறபடினாலே தேவனுடைய சித்தம் என்னதென்று அவங்க தெரிய மாட்டார்கள். பாருங்க, இயேசு என்ன சொல்றார்? பிதாவின் சித்தம் செய்வதே என்னுடைய போஜனமாக இருக்கிறதுன்னு சொல்லி. அந்த அவர் வந்து ஃபுல்லா அவர் இந்த உலகத்தில் இருந்த காலத்திலே பிதாவின் சித்தத்தை மாத்திரம்தான் அவர் செய்தார். அதான் அவருடைய ஃபுல் ஃபோக்கஸாக இருந்தது. அது இன்றைக்கு நாம் எதை செய்கிறோம்? இன்றைக்கு தேவனுடைய சித்தத்தை செய்கிறோமா அல்ல நம்முடைய சித்தத்தை செய்கிறோமா? அதான் ஒரு கேள்வி. இன்றைக்கு நாம் நம்முடைய விருப்பத்தின்படி தான் நாம் வாழ்கிறோம். கிறிஸ்தவ வாழ்க்கையில நம்முடைய விருப்பத்தின்படி தான், ஊழியம் செய்வதெல்லாம் நம்முடைய விருப்பத்தின்படி தான், ஜெபமோ எல்லாம் வந்து நம்முடைய விருப்பத்தின்படி தான் நாம் செய்கிறோம். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் செய்வதில்லை. ஆனால் சொல்லுவோம் தேவனுடைய சித்தப்படி செய்கிறேன்னு சொல்லி, ஆனால் அது நாம் விருப்பத்தின்படி தான் நாம் செய்கிறோம். அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தால் தேவனுடைய சித்தத்தை நாம் புரிந்து கொள்ள மாட்டேன். பாருங்க, அடுத்தது வந்து நம்முடைய மனது, அதாவது உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்கிறவர்கள் அவருடைய மனது பார்த்தீங்கன்னா புதிதாக்கப்படாத. அப்ப அவங்களுடைய மனது எப்படி இருக்கு நான் ஏற்கனவே பார்த்தோம், குருட்டாக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒளி இல்லாமல் போய்விட்டது, அதனால் குருட்டாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவங்களுடைய மனது வந்து புதிதாக முடியாது. அடுத்தது அஞ்சாவது பார்த்தீங்கன்னா அவளுடைய வாழ்க்கையிலே மறுரூபம் இருக்காது. அப்போ நாம் இந்த உலகத்திலே வாழ்கிற இந்த காலத்திலே வந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மறுரூபம் வந்து கொண்டிருக்க வேண்டும். மறுரூபம் என்றால் பார்த்தீங்கன்னா இந்த மாமிச சாயல் என்னை விட்டு ஃபுல்லாக இல விலகி போக வேண்டும், தேவனுடைய சாயல் எனக்குள் காணப்பட வேண்டும். அப்போ தான் ஒரு மறுரூபம் ஆகிறேன் நான். அப்போ மறுரூபம் ஆக ஆக பாருங்க, இயேசுவின் வருகை வரும்போது, அந்த ரகசிய வருகை வரும்போது, நான் அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது நான் உடனே மறுரூபமாக முடியும். என்றால் ஏற்கனவே நான் என்னுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அப்போ ஏற்கனவே உலகத்தில் இருக்கும்போது நான் மறுரூபம் ஆகிக்கொண்டே வாரேன். அப்போ அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது உடனே நம்ம அந்த இமைப்பொழுதே நான் என்ன செய்வேன், மறுரூபமாகி விடுவேன். அப்போ இதுதான் அந்த முக்கியம். அப்போ உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்தால் நான் இந்த காரியமெல்லாம் என்னோட வாழ்க்கையில் இருக்காது. பாருங்க, இந்த காரியங்கள் ஆறு அஞ்சு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியம். அதாவது இயேசுவின் வருகைக்கு நான் ஆயத்தப்படுவதற்கு இந்த அஞ்சு காரியங்கள் முக்கியம். அப்ப இந்த அஞ்சு காரியம் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை என்றால் பாருங்க, என்னுடைய வாழ்க்கையில வந்து நான் தேவனுடைய வருகையை இழந்து போய் விடுவேன். அந்த எக்கால தொனி தொனிக்கும் போது ஆயத்தமாக இருந்தவர்கள் தான் பார்த்தீங்கன்னா மறுரூபமாகுவார்கள். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அப்போ தான் நடக்கிற காரியங்கள். அப்போ தான் ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாக இருக்க போகிறது. அப்போ நாம பாருங்க, இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து கொண்டு இருந்தோம் என்றால் இந்த ஐந்து காரியங்களும் பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை இல்லை என்றால் நான் எப்படி மறுரூபமாக முடியும்? சிந்திச்சு பாருங்க. நீங்க ஆலயத்து போய் வருகிறதுனாலே நீங்க பரலோகம் போகாமனு சொல்ல முடியாது. பாருங்க, நீங்க வந்து த ஊழியம் செய்யலாம், சுவிசேஷ கூட்டங்கள் நடத்தலாம், சுவிசேஷங்கள் அறிவிக்கலாம், நீங்க நீங்க பைபிள் வாசிக்கலாம், பல காரியங்கள் செய்யலாம், பைபிள் ஸ்கூலுக்கு போயிருக்கலாம். ஸோ இயேசுவின் பெயரால், இயேசுவின் நாமத்தினால், இயேசுவுக்காக நீ பல காரியம் செய்திருக்கலாம். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில மறுரூபம் இல்லாட்டால், கர்த்தர் எதிர்பார்க்கிற வாழ்க்கை எனக்குள் இல்லாவிட்டால் நான் அந்த பரலோகத்தை இழந்து விடுவேன். தேவனுடைய ராஜ்யத்துக்குள் நான் பிரவேசிக்க முடியாது. அதான் நாங்கள் பார்த்தோம், கலைகள். அந்த கலைகளை நான் அகற்றி விடாட்டால், இன்னும் மன்னிக்காமல் இருக்கிறீங்களா? இன்னும் நீங்கள் பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய இருதயத்துக்குள்ளே இந்த கசப்பு இருக்கிறதா? மன்னிக்க முடியலை அவங்க மற்றவர்களை. இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறாமைகள் இருக்கிறதா? அப்போ இந்த கலைகள் உங்களுக்கு இன்னும் இருக்கும் வரைக்கும் நீங்கள் வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாது. அப்போ இதுதான் முக்கியம். அப்போ அந்த உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரியாதபடி இருக்கவன். அப்படி நாம் தரித்தோமாயிருந்தால் நான் பிசாசு எனக்குள் கிரியை செய்கிறதுக்கு நான் வந்து எனக்குள் ரோட்டை உண்டாக்குகிறேன், ஒரு திறப்பு எனக்குள் உண்டாகும். பிசாசு என்ன செய்வான்? இலகுவாக ஈஸியாக எனக்குள் வந்து தன்னுடைய இஷ்டத்தின்படி என்னை நடத்த தொடங்குவான். அதான் இன்றைக்கு குடு குடும்பங்களிலே பார்க்கிறோம். நாம் தனிப்பட்ட நபர்களை நாங்கள் பார்க்கிறோம்.
குடும்பம் பாதிக்கப்படுகிறது. குடும்பம் பாதிக்கப்படும் போது சபையை பாதிக்கிறது. பாருங்க, எவ்வளோ ஒரு காரியத்தை நாம் எவ்வளோ நாம் கவனிக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கையாக தான் நான் சொல்லுகிறேன். ஒரு ஒரு சும்மா ஒரு விளையாட்டல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. எவ்வளோ காரியத்தை நாம் ச சிந்திக்க வேண்டும், எவ்வளோ காரியத்தை நாம் வந்து கவனிக்க வேண்டும். அப்போ தான் நாம் ஆயத்தப்பட முடியும். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.